ஏப்ரல் 1, 2025. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. வர்த்தக கொள்கை அச்சங்களால் உலக சந்தைகள் சரிவதால் தங்கம் புதிய உச்சங்களை எட்டியது. ஜனாதிபதி டொனால்ட் டிரம்ப் இன் பாதுகாப்புவாத வர்த்தக நடவடிக்கைகள் குறித்து அச்சங்கள் ஆழமடைந்ததால் திங்கள்கிழமை உலக சந்தைகள் தொடர்ந்து வீழ்ச்சியடைந்தன. முதலீட்டாளர்கள் பாதுகாப்பான சொத்துகளில் அடைக்கலம் தேடியதால் தங்கம் பியூச்சர்ஸ் மற்றொரு புதிய உச்சத்தை எட்டியது. இன்றைய தங்கத்தின் திறப்பு விலை OP 3123 ஆகவும், நடுநிலை விலை MLP 3105 ஆகவும் உள்ளது. தங்கம்க்கு மேலே தனது நிலையை பராமரிக்கும் வரை அது முதல் மைய எதிர்ப்பு நிலை 3141 நோக்கி நகரக்கூடும். எனினும், லாபம் எடுப்பதற்கான எந்த அறிகுறிகளும் தோன்றினால் MLP ஆரம்ப ஆதரவு நிலையாக விளங்கக்கூடும். உந்தம் காட்டிகள் இன்னும் ஏற்றத்திற்கு ஆதரவாக உள்ளன. கே உணர்வு குறியீடு KSI மற்றும் KCX காட்டி இரண்டும் வலிமையை சைகை செய்கின்றன. இது கீழ்நோக்கி அபாயங்கள் கட்டுப்படுத்தப்படலாம் என்பதை குறிக்கிறது. நிறுவன வீரர்கள் தி பாய்ஸ் தற்போதைய போக்கை தலைகீழாக மாற்ற முடிவு செய்யாவிட்டால் வணிகர்கள் அருகிலுள்ள கே சாக்லேட் பார் KCB நிலை 3086 ஐயும் கண்காணிக்க வேண்டும். இது ஒரு பின்னடைவின் விஷயத்தில் இரண்டாம் நிலை ஆதரவாக செயல்படக்கூடும். தகவல் தெளிவு. இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.